ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து வரக்கூடிய ஏப்ரல் 11ஆம் தேதி வந்து பங்குனி உத்திரம் வந்து வரப்போகுது. ஸோ நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு இலை மீது நீங்கள் வந்து தொடர்ந்து 6 நாட்கள் விரதம் இருப்பவர்களும் சரி, பூஜைகள் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் சரி, இந்த ஒரு இலை மீது தீபத்தை ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுனீங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களோட வேண்டுதல்கள் நிறைவேறும். அந்த 6 நாட்கள் விரதத்திற்கும் பூஜைகளுக்கும் அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. அது என்னென்ன மாதிரியான பூஜைகள் என்னென்ன செய்யலாங்கிறத பற்றி நம்ம வந்து இந்த பதிவில் வந்து தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் முருகர் சம்பந்தமான பயனுள்ள தகவல்களை நீங்கள் வந்து பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்கக்கூடிய முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம ஓம் சரவணபவா போற்றிங்கிறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் நம்ம சொல்லக்கூடிய தீபம் வந்து நீங்கள் வந்து ரெகுலராக ஏற்றவங்களா இருந்தாலும் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். ஸோ வந்து நம்மளுக்கு பங்குனி உத்திரம் வந்து என்ன விசேஷ நாள் அப்படின்னு தெரியும். நம்மளோட முருகப்பெருமானுக்கு வந்து திருமணமான ஒரு நன்னாள் தான் அந்த பங்குனி உத்திர திருநாள். அதே மாதிரி மாதத்தில் 12வது மாதமான பங்குனியும் நட்சத்திரங்களில் 12வது நட்சத்திரமான உத்திரமும் இணைந்து வரக்கூடிய அந்த ஒரு நாள் தான் பங்குனி உத்திர திருநாள்னு நம்ம வந்து சொல்றோம். இன்னைக்கு வந்து முருகனுக்கு மட்டும் இல்லை, இன்னும் நிறைய தெய்வங்களுக்கும் திருமணமான நன்னாளாக இது வந்து சொல்லப்படுது. சிவபெருமான் பார்வதிக்கும் ராமர் சீதா தேவிக்கும் அந்த நாட்கள்ல தான் திருமணம் ஆகியிருக்கு. ஸோ அதனால திருமண தடை இருக்கிறவங்க, அப்புறம் வந்து குழந்தை பிரச்சனை இருக்கிறவங்க, உங்க குடும்பத்துல பிரச்சனை இருக்கிறவங்க, இப்படி எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நீங்க வந்து முருகப்பெருமான் கிட்ட வந்து வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா எல்லா தெய்வங்களோட அனுகிரகமும் உங்களுக்கு கிடைச்சி உங்களோட பிரச்சனைகளும் சீக்கிரமாக தீரும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. என்னைக்கில இருந்து நம்ம வந்து அந்த 6 நாட்கள் விரதம் பூஜை முறைகளை வந்து தொடங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஏப்ரல் 6ஆம் தேதியிலேருந்து நீங்கள் வந்து ஏப்ரல் 11ஆம் தேதி வரைக்கும் இந்த தீபத்தை வந்து ஏற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 6 நாட்கள் நிறைவடையும். எந்த நேரத்துல இருந்து ஏற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல இருந்தே உங்களுக்கு வந்து டைம் இருக்குது. அப்படி ஏற்ற முடியல அப்படின்னா ஹோரை நேர டைம் 3 நேரம் இருக்குது, அதுல வந்து தீபங்கள் கூட ஏற்றிக்கலாம். காலையில பார்த்தீங்கன்னா 6 to 7, மத்தியானம் பார்த்தீங்கன்னா 1 to 2, இரவு பார்த்தீங்கன்னா 8 to 9, இப்படி 3 நேரங்கள் வந்து நம்மளுக்கு வந்து இருக்குது. ஸோ வந்து நீங்கள் மறக்காமல் இதை வந்து செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை இது வந்து தரும். அதே மாதிரி நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்கு என்னென்ன மந்திரங்கள் சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் வந்து வாயால் சொல்கிறத விட ஒரு புத்தகம் எடுத்து ஒரு நோட் எடுத்து 6 நாட்களும் நீங்கள் வந்து என்னென்ன மந்திரங்கள் சொல்கிறீங்க, என்ன வேண்டுதல்களுக்காக சொல்கிறீங்க, இதெல்லாம் வந்து எழுதி வச்சுக்கோங்க.
எழுதி ஒவ்வொரு முருகப்பெருமானுக்கு இந்த பண்டிகைகள் வரும்போது நீங்கள் வந்து இந்த மாதிரி அந்த நோட்டில் வந்து தொடர்ந்து எழுதிட்டு வரும்போது உங்களோட வேண்டுதல்களும் உங்களுக்கு வந்து என்ன நிறைவேறி இருக்கிறதுங்கிறத உங்களால் பார்க்க முடியும். அதே மாதிரி நம்மளுக்கு முருகப்பெருமான் எவ்வளவு சீக்கிரமாக நம்மளோட வேண்டுதல்களை நிறைவேற்றுகிறாருங்கிறதும் நம்மளுக்கு வந்து தெரியும். அதனால தான் நான் வந்து சொல்கிறேன். நீங்கள் வந்து என்னென்ன நாமங்கள் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் சரவணபவா போற்றி சொல்லலாம். இல்லை வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிந்த ஏதாவது புதிதான முருகரோட பாடல்கள் இல்லை கந்த சஷ்டி கவசம் வந்து தாராளமாக படிக்கலாம். எப்படியும் 20 நிமிஷம் ஆகும். ஒரு 6 முறை நீங்கள் வந்து இதை வந்து தொடர்ந்து படிக்கும்போது உங்களுக்கு வந்து நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். இந்த 6 நாட்களும் தொடர்ந்து நீங்கள் வந்து இதை வந்து செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் வந்து நிறைய மாற்றங்கள் வந்து நிகழ்வதை நீங்கள் வந்து பார்க்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா பங்குனி உத்திரத்திற்கு நீங்கள் வந்து முருகப்பெருமானை உங்கள் வீட்டுக்கு வந்து வர வைக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த தீபத்தை ஏற்றி பாருங்க. உங்கள் வீட்டுக்கு முருகப்பெருமானே வந்து உங்களுக்கு வந்து காட்சி தருவார் கட்டாயமாக. அது வந்து என்ன தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டு குடும்பத்திற்கே வெற்றிகளை தரக்கூடிய தீபம் வெற்றிலை தீபம். இது வந்து நார்மலாக எல்லாரும் 6 வெற்றிலை வைத்து போடுவோம். நம்மளுக்கு தேவையானது ஒரே ஒரு வெற்றிலை மட்டும்தான். ஒரே ஒரு வெற்றிலை, ஒரு அகல் விளக்கு. அந்த அகல் விளக்குல நெய் தீபம் போடுங்க. இல்லாட்டி நெய் இல்லை அப்படின்னா நல்லெண்ணெய் தீபமாக இருந்தாலும் கூட பரவாயில்லை. ஏதாவது ஒரு தீபம் நீங்க வந்து ஏற்றுங்க. ஏற்றுனதுக்கு அப்புறமா அந்த சர்க்கோண கோலம் போட்டு ஒரு தாம்பலம் வச்சு அதுக்கு மேல வெற்றிலை வச்சு அதுல தீபம் போடுங்க. இந்த வெற்றிலை தீபத்துல அந்த எண்ணெயிலையோ இல்லை நெய்யிலையோ நீங்க வந்து கட்டாயமாக சேர்க்க வேண்டிய ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கு பொடி. இந்த சுக்கு பொடியை பத்தி நம்ம வந்து ஏற்கனவே சுக்கு வச்சு எப்படி வந்து முருகப்பெருமானுக்கு வழிபாடுகள் பண்றதுங்கிறத நம்ம சேனல்ல வந்து வீடியோவா போட்டிருக்கோம். ஸோ வந்து இந்த சுக்கு வந்து நம்ம எதனால சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை. இந்த சுக்கு பொடியை வச்சு நம்ம வந்து இந்த 6 நாட்களும் தீபம் ஏற்றிட்டு வரும்போது கண்டிப்பா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கும். நோய்கள் இருந்தது அப்படின்னா அதுவும் தீரும். அப்புறம் வந்து தீர்க்க முடியாத கடன் பிரச்சனை கூட இந்த சுக்கு பொடி தீபத்தினால உங்களுக்கு வந்து தீரும். ஸோ நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. கண்டிப்பா பங்குனி உத்திரத்திற்குள்ள உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை முருகப்பெருமான் வந்து தருவார். இந்த பதிவு வந்து இந்த பதிவை பார்க்கிற அனைத்து முருக பக்தர்களுக்கும் இந்த பதிவு வந்து உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இந்த பதிவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி.